என்னது, இவங்க எல்லாம் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்களா அப்படின்னு நம்மளை எல்லாம் ஆச்சரியப்பட வைக்கிற மாதிரி பல சர்வதேச பிரபலங்கள் 2023 இஸ்லாத்தை தழுவி இருக்கிறாங்க. அதுல ஒரு சில பிரபலங்களை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஷெர்மன் பர்கஸ், ஆஸ்திரேலியாவை சேர்ந்த இவர் மிக தீவிரமாக இஸ்லாமிய எதிர்ப்பு பிரச்சாரம் செய்து வந்தவர். இஸ்லாத்தின் கோட்பாடுகளால் ஈர்க்கப்பட்டு 2023 இவர் இஸ்லாத்தை தன் வாழ்வியலாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஸ்னீகோ, அமெரிக்க நாட்டை சேர்ந்த இவர் முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு மிக நெருக்கமாக இருந்தவர். இவரும் 2023 இஸ்லாத்தை தழுவி இருக்கிறாரு. ரோட்டாங் ஜிட்மோங்னான், தாய்லாந்து நாட்டை சேர்ந்த இவர் ஒரு முவே தாய் குத்துச்சண்டை சாம்பியன். இவர் முன்னாள் புத்த பிட்சுவும் கூட. இவரும் 2023 இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்.
أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله رسول الله.
கர்வேரியஸ் வார்ட், பிரபல அமெரிக்க ஃபுட்பால் வீரரான இவர் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார். ஜேக் மேத்யூஸ், MMA என்று அழைக்கப்படுகின்ற மிக்சட் மார்ஷியல் ஆர்ட்ஸ் குத்துச்சண்டை வீரரான இவர் இஸ்லாம் சொல்லக்கூடிய எல்லா மக்களுக்கும் ஒரே ஒரு இறைவன் தான் அப்படிங்கிற ஓரிரை கோட்பாடால ஈர்க்கப்பட்டு இஸ்லாத்தை தழுவியிருக்கிறாரு. ராபர்ட் பார், ஜெர்மன் நாட்டை சேர்ந்த கால்பந்து வீரரான இவரும் 2023 இஸ்லாத்தை தன் வாழ்வியலாக ஏற்றிருக்கிறாரு. ஜேரல் மில்லர், அமெரிக்க நாட்டைச் சேர்ந்த குத்துச்சண்டை வீரரான இவர் டிசம்பர் 2023 இஸ்லாத்தை தழுவியிருக்கிறாரு. அவர் மட்டும் இல்லைங்க, அவருடைய சகோதரரும் அவருக்கு குத்துச்சண்டை பயிற்சி அளிக்கும் பயிற்சியாளரும் அவர் கூட சேர்ந்து இஸ்லாத்தை தழுவி இருக்கிறாங்க. இஸ்லாத்தை பத்தி மீடியாக்கள் மிக நெகட்டிவான பரப்புரை செய்வதன் மத்தியிலும் பேரும் புகழோட செல்வ செழிப்பா வாழும் இந்த பிரபலங்கள் எதனால இஸ்லாத்தை தழுவுனாங்க? இதுல ஏதாவது ரகசியம் இருக்கா? இந்த பிரபலங்களை ஈர்க்கிற மாதிரி அப்படி இஸ்லாத்துல என்னதான் இருக்கு? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் தெரிந்து கொள்ள உங்க இறைவன் உங்களுக்காக அனுப்பிய இறுதி இறை வேதமான திருக்குர்ஆனை வாங்கி படிங்க. உடனே இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க.